எல்லா புகழும் இறைவனுக்கு. இப்போது தளபதி ஃபோர் கேல ரீ ரிலீஸ் ஆகியிருக்கு. ரிவ்யூ அப்படின்னாலும் சரி, அந்த காலகட்டத்தில் வந்து இந்த படம் தேட்டருக்கெல்லாம் வந்தப்போ பெரிய ஸ்ட்ரகிளில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதில் மம்முட்டி, சோபனா, Rajinikanth எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஜெய்சங்கர், ஸ்ரீவித்யா பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மறுபடியும் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. ஏன்னா ஆரம்ப காலங்களில் வந்துட்டு இவங்க நிறைய படங்களில் வந்துட்டு ஜோடியாக நடித்த ஒரு பேர், ரொம்ப ராசியான ஒரு பேர் அப்படின்னே சொல்லலாம். நூற்றுக்கு நூறெல்லாம் வந்து அல்டிமேட்டாக ஹிட் கொடுத்த ஒரு ஜோடி அந்த ஜோடி. நிறைய படங்கள் ஹிட் படம் கொடுத்துருக்குறாங்க ஜெய்சங்கர் அண்டு ஸ்ரீவித்யா அந்த பேர். ஸோ அவங்க நீண்ட நாட்களுக்கு பிறகு ஜோடியாக நடித்த படம். அரவிந்த் சுவாமி தான் அந்த படத்தில் அறிமுகமாகியிருப்பார். கலெக்டராக வருவார், ரஜினிக்கு தம்பியாக வருவார். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் பெருசாக பிக்கப் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். பெருசாக இந்த படம் பேசப்படலை. அதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, குறிப்பாக சொல்லணும்னா சோப்பு, பேகு, ஸ்கூல் பேகு, இந்த மாதிரி பல பொருட்களில் இந்த தளபதி அப்படிங்கிற ஸ்டில்லை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணாங்க. ஓரளவுக்கு அதில் வருமானம் பார்த்து தான் சொல்லி சொல்கிறாங்க. மணிரத்னத்துடைய அண்ணன் ஜிவி தான் இந்த படத்தை தயாரிச்சிருப்பார். மணிரத்னம் இந்த படத்துடைய இயக்குனர். இந்த படத்துக்கு பிறகு இளையராஜா மணிரத்னம் படம் பண்ணலை அப்படின்னு நினைக்கிறேன். உலகம் முழுக்க அதிகமாக ஒலிச்ச பாடல் அப்படிங்கிற பெருமை வந்து ராக்கம்மா கையத்தட்டு பாட்டுக்கு கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அல்டிமேட்டான மூவி. ரஜினியை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேட் ஒன்று கொடுத்துருப்பாரு மணிரத்னம். அந்த மேசையாக இருக்கட்டும், ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், அல்டிமேட்டாக இருக்கும். பானுப்பிரியா தான் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக பண்ணியிருப்பாங்க. தினேஷோட மனைவியாக வருவாங்க. ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சந்தர்ப்பத்தில் கொண்டுடுவார். ஸோ அதுக்காக பிரதிபலனாக பிராட்சயமாக என்னன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி பானுப்பிரியாவை கல்யாணம் பண்ணிப்பார். அவங்களுக்கு ஒரு குழந்தையோட இருக்கும். ஆக்சுவலாக சோபனா லவ் பண்ணுவார். சோபனா Rajinikanth பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்கள்லாம் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். குறிப்பாக சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தின்னா எனக்கு காஜல் அகர்வால் பாடல் தான் எனக்கு ஞாபகம் வந்துட்டு போகுது. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி, அந்த பாட்டு இந்த படத்தில் தான் அல்டிமேட்டாக இருக்கும். சூப்பராக வந்துட்டு மியூசிக் பண்ணியிருப்பார் இளையராஜா. இளையராஜா பற்றி பேசுகிறதுக்கே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா தர்ம சங்கடமாக இருக்குது. ஏன்னா பல பாடல்கள் வந்து ஹாலிவுட்லேருந்து அவர் காப்பி அடிச்சிருக்கிறார் அப்படிங்கிறது ஒன்று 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 இன்றைக்கி மீடியா வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக போய்கிட்டு இருக்கு. ஸோ நேற்று வந்துட்டு ஒரு விஷயம் ஒன்று நான் பார்த்தேன். நான் மொசார்ட்டோடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஆல்பம் வந்து நான் கேட்டேன். அப்படியே வீட்டுக்கு வீடு பாட்டை அதில் காப்பி அடித்து இளையராஜா போட்டிருக்கிறார். மொசார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல நூறு வருடங்களுக்கு முன்னால் அவர் பண்ண சிம்போனி வந்து பார்த்தீங்கன்னா சிம்போனி டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அப்படியே வீட்டுக்கு வீடு வாசப்படி பாட்டை காப்பி அடித்து வச்சிருக்கிறாரு நம்ம இளையராஜா. அதை சொன்னோம்னா நம்ம ஆளுங்க கோச்சிக்கிடுவாங்க. இளையராஜாவுடைய வீட்டுக்கு வீடு பாட்டை தான் வந்துட்டு மொசார்ட்டு தன்னுடைய சிம்போனியில் இருபத் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜாவுடைய வீட்டுக்கு வீடு வாசப்படி பாட்டை தான் காப்பி அடிச்சிருக்காருன்னு சொன்னோம்னா நம்ம ஆளுங்க சந்தோஷப்படுவாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்க்கும்போது கேங்ஸ்டர் கதை தான். பட் படம் அல்டிமேட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த படம் ஏன்டா ரிலீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தளபதி யாருன்னு இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு சொல்லணும் இவங்க. இப்போ தளபதினா விஜய் தான் வந்துட்டு எல்லாருமே சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அரசியலில் ஒரு தளபதி ஸ்டாலின், சினிமாவில் ஒரு தளபதி விஜய் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே தளபதி யார் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. தளபதினா யாருன்னு தெரியுதா, எங்கால் தான் தளபதி அப்படிங்கிற மாதிரி இவங்களும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை ரியல் தளபதி எங்க ஆளுங்க தான் அப்படிங்கிற மாதிரியும் பேசிக்கிட்டு திரிறாங்க. இசைஞானி இளையராஜாவுடைய மியூசிக்கில் இந்த படம் ஒரு அல்டிமேட்டான படம். இப்போ தேட்டருக்குள்ள ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை பாருங்கள். இது அந்த காலத்து டிசாஸ்டர் மூவி. இது கூட வெளியே வந்த குணாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசாஸ்டர் தான். காலம் கடந்து இந்த படம் வந்துட்டு பேசப்படுறது ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அன்னைய ஃபெஸ்டிவலில் ரிலீஸ் ஆன தளபதியும் சரி, தளபதி கூட ரிலீஸ் ஆன குணாவும் சரி, ரெண்டுமே டிசாஸ்டர் மூவி தான். பெருசாக வந்துட்டு இந்த படம் சம்பாரிச்சு கொடுக்கல. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் ரைட்ஸில் இந்த படம் நிறையா சம்பாரிச்சு கொடுத்துட்ருக்கு. இந்த படத்தோடைய சேட்டலைட் ரைட்ஸ் வந்து ராஜ் டிவி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல. இறைவன் நாடில் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.